ரவியும் குமாரும் அருகருகே வயல் வைத்திருந்தனர். நெல் பயிரிட்டனர். ரவியின் நெற்பயிர்கள் செழிப்பாக இருந்தது. ஆனால் குமாரின் நெற்பயிர்கள் செழிப்பாக வளரவில்லை. இதை பார்த்து சகித்துக் கொள்ள முடியாத குமார் ஒரு நாள் ரவியின் நெற்பயிர்கள் மேல் ரசாயன மருந்தை ஊற்றிவிட்டான். ரவியின் நெற்பயிர்கள் கருகியது. இதை செய்தது குமார் என்று தெரிந்தாலும் அந்த தீய செயலை ரவி பொறுத்துக் கொண்டான். ரவி குமாரை பழிவாங்க எண்ணவில்லை. சில நாட்களில் மறந்தும் விட்டான். மீண்டும் பயிரிட ஆரம்பித்த ரவிக்கு நல்ல விளைச்சல் கிடைத்தது. குமாருக்கு விளைச்சல் இல்லை, வருமானம் இல்லை. மனம் உடைந்த குமார் உடல் நலம் பாதித்தது. இதை அறிந்த ரவி அரிசி மூட்டைகள் சிலவற்றை எடுத்து குமாரின் வீட்டிற்கு கொண்டு போய் கொடுத்தான். அங்கே படுக்கையில் குமார் படுத்திருந்தான். அருகில் குமாரின் மனைவி நின்று கொண்டிருந்தாள். அவள் ரவியிடம், என் கணவர் செய்த தீங்கை பொறுத்துக் கொண்டு எங்களுக்கு இப்பொழுது உதவியும் செய்கிறீர்கள். உங்களுக்கு எங்களின் மனதார நன்றி என்று கூறினாள் குமாரின் மனைவி. இதைக் கேட்ட ரவி, நான் அதை எப்பொழுதோ மறந்துவிட்டேன் என்று கூறினான்.